நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் எந்த தடையும் இல்லாமல் உடனுக்குடனே நடப்பதை பார்த்து நீ மிகவும் வியப்படைய போகின்றாய். உன் மனம் எதை நினைத்து வாடி நின்றதோ அதை நினைத்து பெருமைப்படக்கூடிய அளவிற்கு, மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய அளவிற்கு நிகழ்ச்சிகள் இப்பொழுது நடக்கும். வறுமையின் பிடியில், துன்பத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை ராஜயோக வாழ்க்கையாக மாற்ற நான் இப்பொழுது தயாராகத்தான் வந்திருக்கின்றேன். இறைவனை பணிந்து அன்போடு பாசத்தோடு பக்தியோடு வழிபட்டு கொண்டு வரும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏராளமான இன்பங்கள் இனி தேடி வந்து கொண்டே இருக்கும். சோதனைகளை தந்த இறைவன் இறுதியில் சாதனைகளை, அந்த சாதனைகளுக்கான வெற்றியையும் உடனே தந்தும் விடுகின்றான். எந்த அளவிற்கு கஷ்டங்களை அனுபவிக்கின்றோமோ அதை விட பல மடங்கு இன்பத்தையும் வைத்துதான் காத்திருக்கின்றான். நீ பார்த்த உடனேயே பல விஷயங்களுக்கு தீர்வு கிடைத்துவிடும். உன்னை மனதில் நினைக்கும் பொழுதே ஒரு சிலருக்கு பூரிப்பு ஏற்படும், உள்ள மகிழ்ச்சி ஏற்படும். உன்னுடைய பிரார்த்தனைக்கு இறைவன் செவிசாய்க்கின்றான் என்றால் உன்னிடம் உன்னத குணம் இருந்து கொண்டிருப்பதை கவனித்திருக்கின்றான். உன்னுடைய மனம் எத்தனையோ உதவிகளை பிறருக்கு செய்ய வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றது. ஆனால் சூழ்நிலை சரியில்லாததால் அந்த உதவிகளை நீ பிறருக்கு செய்வதில் தடை ஏற்பட்டுள்ளது. இதனால் வருந்துகின்றாய். உனக்கு கிடைக்க வேண்டிய உதவிகளும் பிறரிடமிருந்து கிடைப்பது இல்லை என்ற ஒருவித குழப்பமும் இருக்கின்றது. இப்படிப்பட்ட நிலையில் இந்த கணபதி நான் உன் வாழ்க்கையில் நுழைந்து இருக்கின்ற அத்தனை தடைகளையும் சங்கடங்களையும் தீர்த்து வைத்து உன்னுடைய வாழ்க்கையை சீரமைத்து தரத்தான் வந்திருக்கின்றேன். உனக்கு தேவைப்படும் உதவியும் நீ பிறருக்கு செய்ய நினைக்கும் உதவியும் எந்த தடையும் இல்லாமல் இனி நிறைவேறும். நீ விரும்பிய அனைத்தும் சுலபமாக நான் உனக்கு கொடுத்து மகிழ்வேன். அன்பு இருக்கும் இடத்தில் ஆண்டவனே குடியிருப்பான். அகங்காரம் இல்லாத இடத்தில் நியாயமுடன் இருக்கும். என் அன்பு குழந்தையாகிய நீ அகங்காரத்தை விட்டொழித்து அன்போடு நடந்து கொள்கின்றாய். இறைவனுடைய துணை அதனால் உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்றவாறு உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகளும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய தாயாக தந்தையாக இருந்து உன் வாழ்க்கைக்கு உறுதுணையாக எதை பற்றியும் நீ கவலைப்படாத அளவிற்கு இன்பங்களை நான் உனக்கு வரிசையாக கொண்டு வந்து சேர்ப்பேன். அளவுக்கு அதிகமான பக்தியோடும் நம்பிக்கையோடும் இருக்கும் உன் வாழ்க்கையில் எல்லா விதமான இன்பங்களும் வெற்றிகளும் இனி உன்னை வந்து அடையும். ராஜயோக வாழ்க்கை கிடைக்கக்கூடிய அளவிற்கு தகுதியை நீ பக்தியின் வாயிலாக பெற்றிருக்கின்றாய். உன் முயற்சியை ஒரு பொழுதும் நீ கைவிட நினைத்தது இல்லை, சோர்ந்து போனது இல்லை. நீ நம்பிக்கையோடு தான் வாழ்ந்து வருகின்ற அந்த நம்பிக்கைக்கு பரிசாக ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு இப்பொழுது உனக்கு நேரம் வந்து விட்டது. உன் கர்ம வினை உன்னை ஆட்டி படைத்தது. என் ஆணைப்படி இப்பொழுது அது விலகியது. நீ நினைத்தது எல்லாம் இனி நடந்தே தீரும்.
இது இல்லையே, அது கிடைக்கவில்லையே என்று நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். இப்பொழுது உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறக்கூடிய அளவிற்கு ராஜ நேரமும் ராஜ யோகமும் உன்னை வந்து அடையும். சமாளித்து கொண்டிருந்த வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழக்கூடிய நிலை ஏற்படும். எதிலும் நிறைவை இனி நீ காண்பாய். குழப்பங்கள் எதிலும் இல்லை. தெளிவை பெற்று பிரச்சனைகளை நீயே தீர்த்து வைத்து கொண்டு நீ கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாக போவதை பார்த்து நீ மகிழப் போகின்றாய். நீ கேட்டது எல்லாம் நிச்சயம் கிடைக்கும். கிடைத்தது அனைத்தும் நிலைக்கும். நல்லது நடக்கும்.